செங்களம் படக் கொன்று அவுணர் தேய்த்த செங்கோல் அம்பின் செங்கோட்டு யானை கழல் தொடி சேய் குன்றம் குருதிப்பூவின் குலைக்காந்தட்டே என்பது செய்யுள். புணர்ச்சியின் விளைவாக தலைவன் தலைவியை தேடி வருகிறான். தலைவியை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு விரும்புகிறான். அவ்வாறு தலைவியை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு விரும்புகின்ற பொழுது அவன் குறிஞ்சி நிலத்தில் கிடைக்கின்ற பூ, தழை முதலியனவற்றை கொண்டு வருகிறான். இப்போ தழை என்று சொன்னால் நாம் இலை என்ற கருத்தில் சொல்லுகிறோம். தழை என்பது ஒரு காலத்தில் ஆடையாக இருந்திருக்கிறது. அதனால தழையை அவர்கள் உடையாக கொண்டு வருகிறார். இன்றைக்கும் பெண்களுக்கு உடைகள் மேலே ஒரு விருப்பம் இருப்பதை பார்க்கிறோம். பூவின் மேலே இருக்கின்ற ஒரு விருப்பத்தை இன்றும் பார்க்கிறோம். ஏனென்றால் அது நிலையான உளவியல், அது உளவு, உள்ள பாங்கு. ஆகையினால அதுல ஒரு மாறுபாடு இருக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டியதில்லை. எனவே தழை தந்தான், பூ தந்தான் என்று பிற்காலத்திலே தோழியோ தோழியினுடைய தாயாகிய செவிலியோ அறத்தோடு நிற்கின்ற பொழுது தழையையும் பூவையும் முன்னிறுத்துவார்கள். இந்த தழையையும் பூவையும் தந்தான் என்று சொல்வதுதான் முதலில் குறிஞ்சி திணையில கையுறையாக கருதப்படுகிறது. தலைவன் பூ குணர்ந்து தலைவிக்கு கொடுக்கிறான். தலைவியால் சென்று எய்த முடியாத தொலைவில் இருக்கின்ற பூக்கள், தலைவியால் சென்று எய்த முடியாததாக இவன் கருதி கொள்ளுகின்ற தழை முதலியனவற்றை. ஆமா, ஏன்னா காட்டிலே மலையிலே இருக்கின்ற பொழுது தலைவியால முடியாததா இருக்கும். எனவே முடியாததுன்னு சொல்லிட்டோம்னா நம்ம அறியாமலே ஒரு பாட்டிலே இயலாமையை கொண்டு வந்து திணிக்கிறோம், ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வந்து திணிக்கிறோம். தாழ்வு மனப்பான்மை என்பது தலைவன் தலைவி என்ற சொல்லிலேயே கிடையாது. ஆகையினால அவர்கள் செய்வது களவாக இருந்தால் கூட இங்கேயும் இற்காலத்தார்கள் ஆராய்கின்றதைப் போல மெய்யுறு புணர்ச்சி உண்டா இல்லையா என்று சொல்லுகின்ற பொழுது மெய்யுறு புணர்ச்சி இல்லை என்று இவர்களுடைய தாழ்வு மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறார்கள். அது குற்றமா இருந்தால்தான் உண்டா இல்லையா என்ற ஆராய்ச்சி. அது குற்றமே இல்லை, இயல்பு அது என்று சொல்லுகின்ற பொழுது அது சரியா தவறா என்ற கேள்விக்கே வேலை இல்லை. ஆகையினால மெய்யுறு புணர்ச்சி உண்டா இல்லையா என்ற ஆராய்ச்சியே தவறு என்பது என் தனிப்பட்ட கருத்து. இது ஒரு நிமிர்ந்த நிலை. இந்த நிமிர்ந்த நிலையை அவர்களாக அவர்களிடம் நாம் சென்று பார்க்க வேண்டும். இவ்வாறு பார்க்கின்ற நிலையிலே தலைவன் கையுறை கொண்டு வருகிறான். தலைவன் தலைவி இருவரும் சந்திக்கிறார்கள் என்று சொன்னாலும், புணர்ச்சி ஏற்படுகிறது என்று சொன்னாலும், இந்த புணர்ச்சி வரம்பு மீறி விடாமல் இருப்பதற்காகவே படைக்கப்பட்ட பாத்திரம் தோழியாக கருதப்படுகிறது. இப்பொழுது தோழி இடை நிற்கிறாள்.
தோழி மூலமாகத்தான் தலைவன் கையுறை கொடுக்க வேண்டிய ஆட்படுகிறான். தலைவன் தலைவியை கூடிய பிறகு தலைவியினுடைய நலம் பாராட்டுவான். ஆனால் அங்கே தோழிக்கு வேலை இல்லை. ஆனால் கையுறை தந்து, நம்ம காலத்துல சொல்லணும், நம்ம காலத்து வழக்குல சொல்ல வேண்டும் என்றால் காக்கா பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுகிறோம். இவ்வாறு எளிமையாக அவளை வசப்படுத்துவதற்கு அவன் முயல்கிறான் என்றால் காவலாக இருக்கின்ற தோழி அதை உணர்வாள். இது நம் காலத்தில் சொல்லப்படுகின்ற இந்த இன்ஃபாக்சுவேஷன் என்று கொச்சைப்படுத்தப்படுகின்ற ஒரு எளிமை கருத்தாக இருக்குமா, அல்லது நிலையான காதலா? இது பாலது ஆணை இங்கே இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்துகின்ற பொழுது தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே தோழி வருவாள். தோழி மூலமாகத்தான் கையுறை கொடுக்க வேண்டும். ஏற்பதும் மறுப்பதும் தோல் தோழியினுடைய உரிமை. இப்போ தீப்புத்தேளார் பாடிய, வேண்டுமென்றே தீப்புத்தேளார்னு இங்கே குறிப்பிடுகிறேன், திப்புத்தோளார்னு சொல்லணும்னு எனக்கும் விருப்பம் இருக்கிறது, ஆனால் வேண்டும் என்றே சொல்லுகிறேன். ஏன் என்று சொன்னால் இங்கே சொல்லுகின்ற தீப்புத்தேளார் பாடலில் தலைவன் தலைவிக்கு கையுறை கொண்டு வருகிறான். தோழி குறுக்கே புகுந்து இந்த கையுறையை வேண்டாம் என்று மறுக்கிறாள். இதுவும் நாகரிகமாக மறுக்கிறாள். இது உனக்கு வேண்டுமானால் அரிய பொருளாக இருக்கும், அது எங்களிடம் நிறைய இருக்கின்றது, எங்களுக்கு அருமை உடைந்தது அல்ல என்பதாக ஒரு நாகரிகமாக மறுக்கிறாள். வேண்டாம் என்று முகத்தில் அடித்தாற் போல அல்ல, நாகரிகமாக மறுக்கிறாள். எங்கள் குன்றம் சேய் குன்றம் என்பது இந்த பாட்டினுடைய தொடக்கம், எழுவாயோட தொடங்கணும். இதுதான் நான் ஐயரவர்களிடம் எப்படி செய்ய வேண்டும் என்பது கொண்டு முடிப்பது என்ற உரையினுடைய ஒரு விளக்கத்துக்கு நான் சொன்னேன். சேய் குன்றம், குன்றத்துக்கு உரியவன் சேய், செவ்வேள், சேயோன் மேய என்பதுதான் தொல்காப்பிய அடிப்படை. ஆகையினால சேயோன் மேயது என்பதற்காக சேய் குன்றம் என்று, சேய் என்பது செம்மை என்ற அடிப்படையில் இங்கேயும் சேய் என்பதை அளவடையிட்டு சொல்லுகிறாள். அந்த செம்மைக்கு ஒரு வலிமை கொடுக்கிறாள். பாட்டை கலையாக ஆக்குகின்ற பொழுது மூன்றாவது வரியிலே சேய் வந்தாலும் முதன்மையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது வரியிலே வர்ற காரணத்தினால்தான் அங்கு அளவடை கொடுக்கப்பட்டு அதுதான் வலிமையானது என்ற கருத்து வலியுறுத்தி. இப்போ இந்த செய்யுளில் முதல் மூன்றடி முழுமையாக கருப்பொருளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. முதன்மையாக களம் செங்களம் என்று கருதப்படுகிறது. களம் சிவப்பு நிறத்தில் இருக்கிறது. இந்த களம் ஏன் சிவப்பு நிறமானது என்பதற்கு புராண விளக்கங்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றன. ஆனால் புராணத்தை இங்கே கொண்டு வந்து பாட்டினுடைய அழுத்தத்தை குறைத்திட வேண்டாம் என்பது ஒரு போர்க்களம். அந்த காலத்தில், அதாவது குறுந்தொகை போன்ற சங்க இலக்கியம் காட்டத்தில் புறப்பொருளின் முதன்மையாக இருந்தது போர். ஆகையினால போர்க்களம். இந்த போர்க்களம் செங்களமாக இருக்கிறது. இந்த செங்களத்தில் அழிந்து போகின்ற அளவிற்கு அவுணர்களை கொல்கிறார்கள். அவுணர்கள் யார்? இங்கே புராணம் வருவதற்கு காரணம் அவுணர்கள் என்பவர்கள் ராட்சதர்கள் என்று கருதப்படுகிறார்கள். ராட்சதர்கள் என்பவர்கள் இருக்கின்றவர்களா இல்லாதவர்களா என்ற கேள்வி எல்லாம் வரும். ஆகையினால அவுணர் என்ற ஒரு கூட்டத்தாரை அழிப்பதற்கு என்று நாம் நம் காலத்துக்கு ஏற்றாற்போல் புராணத்தை விட்டு விட்டு சொல்லிவிடலாம். அவுணர்களை அழித்த இந்த செங்களத்தில் அழித்தது செங்கோல் அம்பாக இருக்கிறது. செங்கோல் அம்பின் அந்த அம்பை தாங்கி இருக்கின்ற, தன் உடலில் தாங்கி அல்லது அந்த அம்பை ஏற்று கொண்டிருக்கின்றவனை தூக்கி செல்பவனாக இருக்கின்ற யானையும் போரிடுகிறது என்ற வகையில் சிவந்த கோட்டை உடைய யானை, குருதி படிந்த சிவந்த கோட்டை உடைய யானை. பொதுவாக யானை கோடு வெள்ளையாக இருக்கும். ஆனால் இது பகைவர் குத்தி கோடு நுதி சிதைந்த யானையாக அமைந்திருக்கக்கூடியது. இந்த பகைவர் குத்தி கோடு நுதி சிதைந்து என்பது ஔவையார் பாடிய புறநானூற்று பாடலில் உள்ள ஒரு கருத்தோட்டம், ஒரு ஒரு சொல் ஒரு சொல் தொகுப்பு அது. ஆகையினால செங்கோட்டு யானை, குன்று சேய் குன்று. ஆகையினாலே களம் சேயினுடைய களம், அங்கே தலைவன் சேய் என்ற செம்மை நிற கடவுளாகிய முருக கடவுள், அங்கே இருக்கின்ற அம்பு செங்கு சிவந்த அம்பு, அங்கே இருக்கின்ற யானை சிவந்த கோடு உடையது. இவ்வளவு சிவப்போடு சேர்ந்து சிவந்த நிறம் என்று காரணம் காட்டி உன்னுடைய கையுறையை கொடுப்பாயானால் எங்களுடைய நீ கொடுப்பது காந்தள் மலர், காந்தள் மலர் குருதி பூவாக இருக்கிறது, அது குருதியின் நிறமும் சிவப்பு. எனவே உன்னுடைய கையுறை பூவாயினும் பூவின் நிறம் ஆயினும் எங்களுக்கு பழகி பழக்கமானது என்று கையுறையை நாகரிகமாக மறுக்கிறாள். இதனால் நீ தலைவியை எளிதில் பெற முடியாது என்ற கருத்தோட்டம் வருகிறது. இந்த பாடலில் சொல்லப்படுகின்ற வகையில் பழங்காலத்தில் இருக்கின்றவர்கள் இதை ஏன் இவ்வளவு செம்மை என்ற ஒரு கேள்வி கேட்டு சங்க இலக்கிய ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே கருப்பொருளின் சிவப்பு நிறம் என்பது குறிஞ்சிக்கு தேவையானது, பொருத்தமானது, ஆதலினாலே இந்த சிவப்பு நிறத்தை அடையாளம் காட்டினார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஐயர் அவர்களும் இதற்கு ஒரு குறிப்பு காட்டுவது இல்லை, குறிப்பாக இருப்பதில்லை. ஆனால் என்னுடைய மனக்கருத்து இதில் ஒரு இறைச்சி பொருள் இருக்கிறது என்று கருதுகிறேன். இந்த நிலத்தில் களம், அம்பு, யானை, பூ இவ்வளவுக்கும் உரியவனாகிய சேய் எல்லாம் குறிஞ்சி நிலத்துக்கு உரியவன். இது எங்களுடைய நிலம், நாங்கள் இருக்கின்ற நிலம். இவ்வாறு சொல்லுகின்ற பொழுதே இன்னொரு கருத்தும் இங்கே கொஞ்சம் ஊடாடுகிறது. என்ன கருத்து ஊடாடுகிறதுனா, இது எங்கள் நிலம் என்று குறிஞ்சி நிலத்தை காட்டுகின்ற பொழுது தாங்கள் திருமணம் ஆகாத புதிய புணர்ச்சிக்கு உரியவர்கள் என்ற நுட்பமும் இங்கே இந்த சொல்லோட்டத்தில் காணப்படுகிறது. ஆகையினால குறிஞ்சி நிலம் எங்கள் நிலம், குறிஞ்சி திணை புணர்தலுக்கு உரியது. புணர்தல் என்று சொன்னால் மெய்யுறு புணர்ச்சி அல்ல, இங்கே கூடுதல், ஒரு தலைவனும் தலைவியும் காண்ப என்ற கருத்தோட்டத்தில் சொல்லுகிறேன். இவ்வாறு காண்கின்ற பொழுது நாங்கள் கற்பின் மகளிரா களவின் மகளிரா என்பதையும் குறிப்பாக காட்டுவதாக எங்கள் குன்றம் என்று சொல்லுகிறோம். இதை படற்கையிலே காட்டுகின்ற பொழுது சேய்க்குன்றமாக ஆகிறது. சேய்க்குன்றத்துக்கு வருகின்ற நீதான் வெளியிலிருந்து வருகின்றவன், நீதான் இந்த குன்றுக்கு உரியவனா இல்லாதவனா என்று எங்களுக்கு புரியவில்லை என்ற குறிப்பையும் காட்டுகிறாள். நாங்கள் இந்த குன்றுக்கு உரியவர்கள், நீ இங்கு இப்பொழுது வந்தவனாக இருக்கிறாய். சொல்லதிகாரத்திலே பார்த்தோமானால் நிலைமொழி வருமொழி என்று இரண்டு சொற்களை சொல்வார்கள். நிலைத்து இருப்பது, நின்று இருப்பது ஒன்று, வந்து சேர்வது ஒன்று என்ற வகையிலே இங்கே நாங்கள் நிலையாக இருப்பவர்கள், இப்பொழுது மட்டும் வந்தவர்கள் இல்லை, எப்பொழுதும் இருப்பவர்கள். உன்னை இப்பொழுது நாங்கள் புதிதாக பார்க்கிறோம், ஆகையினாலே நீ புதிதாக வந்தவன். அவ்வாறு புதிதாக வந்தவன் என்னை எங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கின்ற பொழுது நாங்கள் களவு திணைக்கு உரியவர்கள்தான் என்பதையும் ஒரு குறிப்பாக காட்டுவதாக அடையாளம், களத்தை அடையாளம் காட்டுகிறாள். அவ்வாறு எங்கள் களம் எளிமை உடையவர்கள் இல்லை என்பதற்காகவும் அது செங்களம் என்று பாட்டே செங்களம் என்று தொடங்குகிறது. செம்மை உடைய களம், வெறும் நிறத்தை மட்டும் இல்லை பண்பையும் காட்டுவதாக செம்மை உடைய களம் என்று தொடங்குகிறது. இந்த நிலையில் எல்லாமே சிவப்பாக இருக்கிறது. வந்தவனாகிய நீயும் சிவப்பை உடையவனாக இருக்க வேண்டும். சிவப்பு என்பது செம்மை என்ற பண்பை குறிக்கின்ற ஒரு குறியீடு என்று அடையாளம் சொல்லலாம். எனவே அது ஒரு குறியீடாக முதல் பாட்டு அமைகிறது. கையுறை மறுத்தலும் இருக்கிறது. இப்பொழுது இந்த பாட்டிலே களத்தை செம்மையாக்கி, அம்பை செம்மையாக்கி, காந்தளை செம்மையாக்கி, கோட்டை செம்மையாக்கி சொல்லுகின்ற பொழுது தீப்புத்தேளார் என்று பாடியவரும் செம்மையானவராக தோன்றுகிறார் என்பது என்னுடைய கற்பனை.
சிவப்பாக இருக்கு.
தீப்புத்தேளார், புத்தேளார் இருக்கலாம், தீ இருக்கு இல்லையா? செங்களம் பட கொன்று அவுணர் தேய்த்த செங்கோல் அம்பின் செங்கோட்டு யானை கழல் தொடி சேய் குன்றம் குருதிப்பூவின் குலைக்காந்தட்டே என்பது செய்யுள்.